ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வம் சாபம் நீக்கும் சித்ரா பௌர்ணமி பூஜை வழிபாடு முறை அந்த இதையும், அப்புறம் வீட்டிலேயே சித்ரா பௌர்ணமி பூஜையை எப்படி நம்ம எளிய முறையில் கொண்டாடுறது அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் கிரிவலம் செல்ல இயலாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குலதெய்வம் சாபம் நீக்கும் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதுல என்னன்னு சொன்னால், பெரும்பாலும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு சாபம் வந்து ஒன்று இருந்திருக்கும். அதாவது வீட்டில் நல்ல காரியம் நடக்காமல் தடங்கள் ஏதாவது இருந்துகிட்டே இருந்திருக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் அங்கே நம்ம பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சு மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய குலதெய்வ மனங்களிலிருந்து நம்மளுடைய சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து வீட்டில் எளிய முறையில் இந்த சித்ரா பௌர்ணமி பூஜை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாராலையும் கோயிலுக்கு போய் பூஜை அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியலை அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டிலேயே சித்திரகுப்தருக்கு பிடிச்சதான அந்த நோட்டு பென்சில் அதை வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரசாதம், அதாவது வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி, சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று வாங்கி நம்ம வச்சு பூஜை பூஜையில் ஓம் சித்திரகுப்தா நமக அப்படின்னு சொல்லி எழுதி நம்ம எளிய முறையில் பூஜை பண்ணாலே சித்திரகுப்தர் வந்து நமக்கு அருள் புரிவார். இந்த மாதிரி செஞ்சாலும் நம்மளுடைய பாவக்கணக்கு கொஞ்சம் ஏதோ கடுகளவு குறைக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்படி கோயிலுக்கு போகாமல் வீட்டில் எளிய முறையில் இப்படி நம்ம செஞ்சுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த நோட்டு பென்சில் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு பாடம் படிக்கிறதுக்கு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம ஏதோ வரவு செலவு கணக்கு எழுதுறதுக்கு நமக்கு ஏதோ யூஸ் பண்ணுறதுக்கு கூட அந்த நோட்டு புக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்க, கிரிவலம் வந்து போவாங்க. அப்போது அதில் இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி நம்ம கிரிவலம் போகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப விசேஷமானது. அப்படி இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி கிரிவலம் போக இயலாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு ஏதாவது சென்று அந்த ஆலயத்தை ஒன்பது முறை நம்ம சுற்றி வந்தாலே போதும். அங்கே திருவண்ணாமலையில் கிரிவலம் சுற்றி வரும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குதோ அதற்கு இணையான பலன் இந்த வலத்துலேயும் நமக்கு வந்து என்ன செய்யும், கிடைக்கும். அதனால் இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. நம்ம வீட்டில் செல்வ வளத்தோடு வாழுறதுக்கு இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி அந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணிக்கிடுங்க, யூஸ் பண்ணிக்கிடுங்க. எப்படி அந்த சிவராத்திரி வந்து சிவனுக்கே உரியதாக நம்ம வந்து கொண்டாடுறோமோ, அதே மாதிரி இந்த திருவண்ணாமலை கிரிவலமும் அவருக்கே உரியதானது.